எனக்கு ஒரு தலைப்பு படித்தால் மட்டும் போதுமா என்பது ஒரு கேள்வி படிப்பது புத்தகங்களை படிப்பது அழகாக தலைவர் சொன்னார் கல்லூரியில் பட்டம் வாங்குவதற்காக படிப்பது புத்தகங்கள் படிப்பது வாழ்க்கையை படிப்பது மனிதர்களை படிப்பது வேறு வகையான கல்வி முறைகள் இன்றைக்கு வந்திருக்கிறது அவற்றின் மூலம் படிப்பது என்று நூற்றுக்கணக்கான வகையில் படித்தாலும் படிப்பது மட்டும் ஒரு மனிதனை உயர்த்திவிட முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வி நிறைய படித்தாலும் அதில் ஒரு விஷயத்தை கூட உள்வாங்க முடியாதவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள் அதாவது இன்னும் கூட யூடியூப் பார்த்து சாம்பார் வைக்கிற பெண்கள் இருக்காங்க நீ தான் நாலு தடவை வச்சிட்டியே நாற்பது தடவை வச்சிட்டியே அப்படின்னா எதுக்கும் ஒரு தடவை பார்த்துக்கறேங்க அப்படின்னு மறுபடியும் அது ஒரு தடவை இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அது வைக்கணும் அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை புத்தகத்தை பார்த்து நாம் படிக்கலாம் ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது நமக்கு உள்ளே போகணும் ஒரு எட்டு தடவை பத்து தடவை ஆயிட்டா அது நாம்ளாகவே ஆயிடணும் மகரிஷி கிட்ட ஒருத்தன் போனால் இந்த சித்து வேலையெல்லாம் செய்கிற சாமியார்கள் எவ்வளவோ பேர் நான் பார்த்துருக்குறேன் நீங்கள் ஏதாவது சித்து வேலை செய்வீங்களா அப்படின்னு கேட்டான் அவர் கொஞ்சம் ஹியூமரஸாக பேசுவார் ஆ பண்ணுவேன்னு சித்து வேலை பண்ணுவேன்னு அப்படின்னார் ஒரு சித்து வேலை பண்ணி காட்டுங்க அப்படின்ன ஒன்று எதிரில் ஒரு ஆப்பிள் பழம் இருந்தது அதை கட் பண்ணார் நிம்மதியாக சாப்பிட்டாரு சாப்பிட்டுட்டு சொன்னார் இவ்வளவு நேரம் ஆப்பிளாக இருந்தது இப்போ மகரிஷியா மாறி மாறிப்போச்சு பத்தியா இது ஒரு சித்து வேலை இல்லையான்னு கேட்டார் இது வெளியில இருந்த வரைக்கும் ஆப்பிள் எனக்குள்ள போனதுக்கு அப்புறம் நானாவே மாறிடுச்சு ரத்தத்துல எலும்புல எல்லாத்தையும் கலக்குது பாரு இதை விட ஒரு பெரிய சித்து வேலையை உலகத்துல பார்க்க முடியுமா இது உண்மை புத்தகத்திலிருந்து மத்தகத்துக்கு வருவது கல்வி அல்ல இது சத்யசாய் பாபாவுடைய வார்த்தை மஸ்தகம் தான் மூளைன்னு அர்த்தம் யானையின் மத்தகம்னு சொல்லுவான் புத்தகத்திலிருந்து புஸ்தகத்திலிருந்து மஸ்தகத்துக்கு வருவது ஒருபோதும் கல்வி அல்ல அந்த கல்வி முழுமையாக நம்முடைய செயல்முறையிலே அப்படியே கரைந்து போக வேண்டும் நான் இதை விளக்குவதற்கு ஒரு ஜென் கதை ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் ஒருத்தர் சொன்னால் நான் வில் வித்தையில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு அந்த அரசர்கிட்ட போய் பெருமையாக சொன்னான் அதுக்கு எனக்கு ஒரு அவார்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான் ஒரு காலத்திலெல்லாம் அவார்டு கொடுக்கறது தான் மரியாதை இப்போ தான் எல்லோரும் வாங்குகிறாங்க அப்போல்லாம் கொடுக்கறது தான் பெருமை அவார்டு இந்த அரசர்கிட்ட போய் கேட்குறா எனக்கு ஒரு அவார்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான் அரசர் சொன்னார் வில் வித்தையில் நீ பெரிய ஆளாக இல்லையான்னு நான் முடிவு பண்ண முடியாது எங்க சார் சவுண்டு குறைங்க இங்கே வந்து வால்யூம் அவ்வளோ கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை நல்லா கிளியரா கேட்குது போதும் கிளாரிட்டி இஸ் இம்பார்ட்டன்ட் வால்யூம் இஸ் நாட் அட் ஆல் இம்பார்ட்டண்ட் அது க்ரௌடுக்கும் பொருந்தும் வால்யூம் இஸ் நாட் அட் ஆல் இம்பார்ட்டன்ட் வந்தவங்க கிளாரிட்டி தான் வெரி இம்பார்ட்டன்ட் வல்யூமனஸ் அப்படின்னு அது வால்யூமா போறதால எந்த பிரயோஜனமும் இல்லை கிளாரிட்டி ரொம்ப பெரிய விஷயம் ரைட் என் குரு இருக்கிறார் அவர்கிட்ட போ அவர் சர்டிஃபிகேட் சொன்னால் நான் கொடுத்துருவேன் அப்படின்னா குரு கிட்ட போனான் அவர் கேட்டார் என்னப்பா நீ என்ன பில்லு வித்தையில் வல்லவேன் அப்படின்னு ஓ அப்படியா ஒரு ஒரு பதினஞ்சு பறவை மேல் இப்படி வானத்தில் பறந்துக்கிட்டே போச்சு இதில் நான் ஒரு பறவையை சொன்னால் நீ வீழ்த்தி காட்டுவியா நீ வில்ல வல்லவங்கிறது நான் ஒத்துக்கிறதுக்காக அப்படின்னு ஓ தாராளமா நான் செய்வேனே அப்படின்னா ஒரு இருபது பறவை அப்படி கொத்தா பறந்து போகுது அவர் சொல்றாரு பாரு அங்கேருந்து அஞ்சாவதா இருக்கிற பறவை அதை வீழ்த்து அப்படின்னார் அவன் அப்படியே வில்ல வளைச்சு கரெக்டாக குறி வச்சு அம்பு விட்டு அந்த பறவை கீழே விழுந்த ஒன்று குருவே நீங்க சொன்ன டாஸ்க்கு நான் முடிச்சாச்சு அப்ப எனக்கு அந்த உரிய அந்த பலன் அந்த விருது கொடுக்க சொல்லலாம் எவ்வளவு வருஷமா நீ வில் நான் எக்ஸ்பர்ட் இருபது வருஷமா வில் வித்தை கத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இருபது வருஷமா வில்வித்தை கத்துக்கிட்டு இருக்கிற இன்னும் வில்ல வச்சிருக்கிற அப்படின்னாரு இருபது வருஷமா வில் வித்த கத்து இன்னும் வில்ல வச்சிருக்கிற இவனுக்கு புரியல என்னங்க பேசுறீங்க வில்லு இல்லாம எப்படிங்க வில் வித்தையில வல்லவனா இருக்க முடியும் அப்படி ஒரு நிமிஷம் நானும் வில் வித்தையில வல்லவன் ஒரு நிமிஷம் உனக்கு நிரூபிக்கிறேன் அடுத்தாப்புல கொத்தா போற போது ஒரு பறவையை என்னை காட்டு அப்படின்னார் அவன் சொன்னான் அதுல அஞ்சாவதா வர்ற அந்த பறவைய அப்படின்னா வில்ல எடுக்கல சார் நிமிந்த அதை ஒரு பார்வை பார்த்த அந்த அஞ்சாவது பறவை கீழே விழுந்தது டேய் கல்வியின் ஆரம்பத்தில் வில்லும் நீயும் தனித்தனியாக இருப்பீர்கள் ஆனால் கல்வி நிறைவடைகிற போது நானே வில்லாக மாறி இருக்கிறேன் என்பதை புரிந்து இந்த பூரண நிலைதான் படித்தால் மட்டும் போதுமா நீ எப்போது அறிவாக மாறப் போகிறாய் நீ அதுவா மாறணும் அந்த எல்லைக்கு போகணும் அந்த உச்சிக்கு போகணும் ஒரு சின்ன விஷயம் நம்ம இந்திய கல்வியியல் மரபுல மனப்பாடம் பண்ண சொல்லி சொல்லுவாங்க இப்ப அமெரிக்கன் கல்வி முறை நம்மளை ரொம்ப ஆளுமை செய்ய ஆரம்பிச்சிருச்சு யூரோப்பியன் கல்வி முறை ரொம்ப ஆளுமை செய்து அதில் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா மனப்பாடம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை மனப்பாடமாக வாய்ப்பாடு சொல்றது இதெல்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு அந்த மனசுக்கு பயிற்சி கொடுக்குற மெத்தேடையே குறைச்சிக்கிட்டு வராங்க கல்வி சிஸ்டத்தில் தவறு சார் எம் எஸ் சுப்புலட்சுமி ஒரு காலத்தில் பாடின போது எம்எஸ் சுப்பலட்சுமி ஒரு உயரத்தை அடைஞ்சாங்களே இசையில அதுக்கப்புறம் வந்த எவ்வளவோ பேர் வந்து பாடலா பாடக்கூடிய இசை வல்லுவர்களாக வந்தால் கூட எம்எஸ் தொட்ட ஒரு உச்சத்தை ஏன் மற்றவங்களால் தொட முடியல ஒரே காரணம் இன்னைக்கு பாடுறவங்க நான் பேர் சொல்லக்கூடாது யார் யாருலாம் பேர் சொன்னால் நல்லா இருக்காது மரியாதையாக இருக்காது அவங்க எப்படி பாடுறாங்க தெரியுங்களா ஒரு லேப்டாப் முன்னாடி வச்சுக்குவாங்க இந்த லேப்டாப்பில் பாட்டை பார்த்துக்கிட்டே பாடுவாங்க இன்னும் சில பேர் செல்ஃபோனை அதுலேயும் அந்த பாட்டை அப்படி வச்சுக்கிட்டே கையில் உருட்டிக்கிட்டு அந்த அந்த செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே அப்படியே பாடுவாங்க எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மா பாடின காலத்தில் ஒரு பேப்பரோ ஒரு பேனாவோ ஒரு குறிப்போ ஒரு லேப்டாப்போ ஒரு ஃபோனோ இருக்காது எல்லாம் மனசுலேருந்தே வரும் அந்த அம்மாவை கேட்குறாங்க உங்களுடைய வெற்றியோட ரகசியம் என்ன அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க எனக்கு மனப்பான் ஆகாத எந்த பாட்டையும் நான் பாட மாட்டேன் அதுக்கு கேள்வி கேட்கிறாங்க ஏன் எனக்கே மனசில் வராத விஷயம் கேட்கிறவா மனசில் இருந்து வரும் அதனால எனக்கு மனப்பாடம் ஆகாத வரையில் அதை நான் யாருக்கும் பாட மாட்டேன் ஒரு பேப்பரோ ஒரு காகிதத்தையோ வச்சுக்கிட்டு லேப்டாப்பை வச்சுக்கிட்டு ஒரு போனை வச்சுக்கிட்டு நான் இன்னைக்கு பாடுற வித்வான்களை இன்சல் பண்ணுங்கிறதுக்காக சொல்லலை நீங்க எம்எஸ் உயரத்துக்கு போகணுங்கிற ஆசையில் சொல்கிறேன் எங்களெல்லாம் இவர் குறை சொல்றாரு லேப்டாப் வச்சு பாடுறாங்கன்னு சொல்ல சொல்லல நீங்க எம்எஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சா இசையும் நீயும் பிரிக்க முடியாதபடி இருக்கணும் கச்சேரி ஆரம்பிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க எம்எஸ் முதல்ல அந்த அம்மா தனியா நமக்கு தெரிவாங்க எதிரில் நாம உட்காந்து கச்சேரி கேட்க ஆரம்பிப்போம் அந்த பாட்டு என்னன்னு எதிர்த்தாப்பில் உட்காந்து இந்த கீர்த்தனை அப்படின்பாரு உடனே அந்த அம்மா அப்படியே போய் லைச்சு அந்த பாட்டை ஆரம்பிப்பாங்க நல்ல கவனிங்க முதல்ல எம்எஸ் தனியா இருப்பாங்க நாம தனியா இருப்போம் பாட்டு தனியா இருக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே நாமளும் எம்எஸ் கொஞ்சம் நெருக்கமாக வருவோம் அந்த பாட்டு நெருக்கமாக வரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நீ பாட்டு எம்எஸ் மூன்றும் ஒரே புள்ளியில் சந்திக்கும்படியான அதிசயம் அந்த இடத்துல நடந்துடும் அது எதுவுமே தனித்தனியா இருக்காது ஒண்ணு ஒன்னு தனித்தனியா இருக்காது அதுதான் அந்த கல்வி அறிவாகி அறிவு ஞானமாக மாறுகிற பெருநிலை நீங்க ஞானம்ங்கிறது வட சொல்லதுக்கு தமிழ்ல சொல்றான்னு கேட்டிங்கன்னா அழகான தமிழ் சொல் இருக்கு பல பேருக்கு தெரியாது அதனாலதான் நான் பயன்படுத்த முடியல எங்க ஞானம் அப்படிங்கிற வார்த்தை வடமொழி சொல் அதுக்கு தமிழ்ல எங்க சொல் இருக்கு அப்படின்னு கேட்டா திருவள்ளுவர் பயன்படுத்துறாரு என்ன சொல்றாரு தெரியுங்களா கற்றதனால் ஆய பயன் என் கொல் கல்வி அது எதுவா மாறணும்னு சொல்றாரு பாருங்க கற்றதனால் ஆய பயன் என் கொள் வாளறிவன் அப்படின்னாரு அப்ப அறிவுன்னு சொல்லல வாலறிவுன்னாரு ஒளி பொருந்திய அறிவு அப்படிங்கிறாரு கல்வி என்பது படிப்பு வாலறிவு என்பது ஞானம் கல்வி ஞானமாக மாறினால் தான் நாம் படித்த படிப்பு அறிவுடையதாக பெருமை இருக்க முடியும் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு புஸ்தகம் தனியாக இருக்கு இவன் தனியாக இருக்கலாம் படிப்பு தனியாக இருக்கு நல்ல வேலை தப்பிச்சோம் போயிச்சோன்னு வாக்கியா தனியாக இருக்கிறார் ஏன்னா இல்லடி இவன் கொன்னே போட்டுருவான் போல் நான் ஒரு ஒரு அதாவது பள்ளிகளை சர்வே பண்ணுற சில ஆசிரியர்களோடு பேசினேன் பள்ளி மாணவர்களை மறுபடியும் சீரமைப்பதற்காக சில ஆசிரியர்களுக்கு அரசு சில வேலை கொடுத்துருக்கு அவங்களோட நான் சந்தித்து பேசுகிற வாய்ப்பு கிடைச்சா அவங்க சொல்கிற புள்ளி விவரம் பத்து மாணவனுக்கு ஒரு மாணவனுடைய பையில கத்தி இருக்கும் பத்து மாணவனுக்கு ஒரு மாணவனுடைய பையில கத்தி இருக்குது ஒண்ணு ரெண்டாவது விஷயம் பத்து மாணவனுக்கு அஞ்சு மாணவர்கள் ஏதோ ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் ஒன்று சிகரெட்டாக இருக்கலாம் இல்லை லிக்கராக இருக்கலாம் இல்லை விதவிதமான போதைப் பொருள் உலகத்தில் இருக்குது அதில் அஞ்சு பத்து மாணவர்களில் அஞ்சு மாணவர்கள் ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள் எப்படி இந்த தலைமுறையை காப்பாற்றுறது எங்கே அது படிப்பு உள்ளே போகும் இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் ரெண்டு வருஷம் படிப்பு அதான் எல்லாம் தனித்தனியாக செதறி போனதுக்கு அப்புறம் இன்னும் அவன் படிப்போடு இணையலை அதோடு அவனுடைய குடும்பம் இன்னும் நடத்த ஆரம்பிக்கல அவனுக்குள்ள கல்வி போல பேனா பிடிச்சி எழுத முடியல ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க முடியல பத்து நிமிஷம் ஒரு புத்தகத்தை படிக்கிற பொறுமை நம்ம படிக்கணும் படிக்கணும் பேரறிஞர் அண்ணா ராஜாராம் அவர்கள் சொன்னார் இந்த செய்தி அப்போ ராஜாராம் அமைச்சரா இருந்தார் அண்ணாவுடைய உதவியாளராகவும் இருந்தார் டெல்லியினுடைய சிறப்பு தூதுவராகவும் இருந்தார் நிறைய வேலை பார்த்தாரு ராஜாராம் அவர்கள் அமைச்சர் அப்போ அந்த ராஜாராம் அவர்கள் அண்ணாவுக்கு உதவியாளராகவும் இருந்தார் டெல்லியில் அண்ணா பேசிட்டு திரும்பும் போது அண்ணா விமானத்தில் டிக்கெட் போடட்டுமா எதுக்கு போடு அப்படின்னார் என்ன நீங்க டெல்லியிலேருந்து அப்ப ரயில் வரதா இருந்தா நாற்பது மணி நேரத்துக்கு மேல ஆகும் டெல்லி டு மெட்ராஸ் வந்து சேர்றதுக்கு நடுவுல கவிழாம வந்தா நாற்பது மணி நேரம் ஆகும் ஒரு டெல்லியில இருந்து ரயில் ராஜா ராம் கேட்கறாரு ஏன்னா நான் நாற்பது மணி நேரம் வேஸ்ட்டுண்ணா ட்ரென் நீங்கள் பிளேனில் ஏறி உட்காந்தா ஒன்னே முக்கா மணி ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரத்தில் வந்துடலாம் ஏன் அனாவசியமாக அந்த ட்ரெயினில் அதுக்கு அண்ணா சொன்னது என்ன தெரியுமா ட்ரெயினில் ஏறி உக்காந்த ஒன்னே ஒரு ஐம்பது புசுரத்தை வாங்கி போட்டுக்குவேன் நான் ஊரில் இருந்தால் யாராவது பார்க்க வரணும் அது வரணும் இது வரணும்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த ரயிலில் வடக்குத்துக்காரன் தான் நிறைய பேர் வரும் அவனுக்கு என்ன அடையாளம் தெரியாது நாம் பாட்டுக்கு புஸ்தகம் புத்தகம் படிச்சுக்கிட்டே வரலாம் ஒரு ஐம்பது புஸ்தகம் படிக்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா இந்த டைம் வேறு எப்பவுமே கிடைக்காது அதனால எனக்கு எப்போ டிக்கெட் போட்டாலும் அவசரமாக போகிற மாதிரி டெல்லியிலேருந்து பிளேனில் போடாது ரயிலில் போடு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஐம்பது புஸ்தகம் படிச்சுடுவேன் யோசிச்சு பாருங்கள் நம்ம பிளேன்ல போலாம் 10 ரூபா கூட சம்பாரிக்கலாம்னு நினைப்போம் இந்த முடிச்சிட்டு காலேம்பரோ ஒரு மீட்டிங் சாயங்காலம் ஒரு மீட்டிங் பேசினா சௌரியமா இருக்குமேன்னு நினைப்போம் ரயில்ல போனா படிக்கலாமேன்னு நினைச்சார் பாருங்க அதனால தான் அவருக்கு பேச்சாளர் அண்ணான்னு பேர் வைக்கல அறிஞர் அண்ணான்னு பேர் வச்சார் அறிவு மேல் அவருக்கு ஒரு ஆசை இருந்தது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் படிக்கணும் அது அறிவா நாம புரிந்துகொள்ள வேணும் அப்படிங்கிற அக்கறை அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது